இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அண்ணே அமீர் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான அண்ணா சென்னனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடுகிறா நீங்கள் பேரை மா ஊரை மாற்றி சொல்லிவிட்டு அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சிக்கிறேங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்கள் பேர் எனக்கு தெரியலன்னே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருனி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமாம் சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி சா ச ச ஏமா நான் என்ன பள்ளிக்கூடத்துலயா படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துறேன் ஏன் வார வார்த்தையே அதானம்மா அது ச சா சாந்தினி கரெக்டா சந்தினியா சரி ஏதோ ஒன்று சாந்தினி நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கருங்கம்மா என் விட்டுறாதி அதே மாதிரி பொன்முன்னனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்றைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் இளமையாகவே இருக்கார் அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காரி சத்யசரவன் அவரதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தேன்னு சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் தான் நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அமீரன் என் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து என்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை காட்டினார் அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி ஆகணும் நிறையா படங்கள் அவர் பிஸியாக இருக்கணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும்